நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பலருக்கும் அடிக்கடி நோய்க்கு ஆளாகும்போது டாக்டர்கிட்ட போய் சிகிச்சைக்கு பார்க்கும்போது என்ன சொல்லுவார் டாக்டர் சொன்னால், உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம், பெரிய பிரச்சனைலாம் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது, இம்யூனிட்டி பவர் குறைவுன்னு சொல்லுவார். இந்த இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய, பூஸ்டப் பண்ணக்கூடிய வேலையை எந்த உணவு ரொம்ப எளிதாக செய்யுதுன்னு சொன்னால், அதற்கு முதலிடம் சொல்லணும்னு சொன்னால் அது சின்ன வெங்காயத்தை சொல்லலாம். சின்ன வெங்காயத்தை தினசரி காலை மதிய உணவுக்கு முன்னாடி 2-3 வெங்காயத்தை பச்சையாக மென்று தின்னக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த நோய் எதிர்ப்பு சக்தி மிக சிறப்பாக அதிகமாகிறத ஆய்வாளர்கள் கண்டு வியப்பாக அடைகிறாங்க. அவங்களுக்கே வியப்பாக இருக்குதுன்னா சாதாரண பொதுமக்களுக்கு எவ்வளோ வியப்பாக இருக்கும். ஆனால் உண்மை அதுதான். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.